ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உணர்வு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா,
ஐயா, ஒரு நபர் வந்து இதுக்கான ஒரு கொஸ்டின் வந்து கேட்டாங்க.
சொல்லுங்க, என்ன கொஸ்டின்?
என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு செயலை செய்யறோம்.
ம் சரி,
அந்த செயலை செய்யும் போது பழக்கமான செயலா இருந்தா அதுல ஒரு ஃப்ரீனஸும் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனா போகுது. இல்ல திடீர்னு ஒரு செயலை வந்து மாத்தி செய்யறோம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஜாபுக்குள்ள போறேன். அந்த ஜாப் வந்து எப்பயும் போல நான் செஞ்சுட்டு இருக்க ஜாபா இருந்தா நான் ரொம்ப ஃப்ரீயா கம்ஃபர்டபுளா போறேன். இப்ப அந்த ஜாப் எனக்கு மாற்றப்படுது, இல்ல வேற ஏதாவது செயலுக்குள்ள போறேன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு அது எப்படி செய்யறோன்ற பெரிய ஒரு பயம் எழும்புது. அதை என்ன செய்ய போறேன் இதெல்லாம் அதெல்லாம் நெக்ஸ்ட். அதுக்குள்ள எனக்கு ஒரு பெரிய பயம் எழும்புது. நான் அதை பண்ண முடியுமா முடியாதா, அதுக்கான விஷயம் வந்து செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப தயங்குவேன். என்னால முடியாதுன்னு ஒதுக்கியும் வச்சிருவேன்.
ஆமா,
அது ஜாபா இருந்தாலும் சரி, ஒரு இடம் மாற்றமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி.
கட்டாயம்
இதை பத்தி சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, இல்ல இதுக்கான ப்ரிப்பரேஷனு இதுக்குன்னு ஒரு செயல் இருக்கு, அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும், அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான வழி எல்லாமே தன்னால வரும்னு சொன்னீங்க.
கட்டாயம்
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க டீப்பா.
கட்டாயம். இப்போ இங்கே எல்லாருக்கும் எப்படி தெரியுங்களா, இப்போ இப்போ ஜாப் பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து இப்போ இங்கே எல்லாருக்கும் ஒரே டைப் ஆஃப் ஜாப் வந்து மேக்ஸிமம் இருக்காது.
ஆமா.
ஜாபோட வேரியேஷனு ஒரு மாதம் ஒரு மாதிரி ஜாப் போனால் அடுத்த மாதம் ஜாப் மாறும். அது ஜாப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டஸ்ட்ரியல் வாய்ஸாக எடுத்துனாலும் சரி, இல்லை நீங்கள் கம்ப்யூட்டர் ஃபீல்டு எடுத்தனாலும் சரி, இல்லை சினி ஃபீல்டுன்னு எடுத்தனாலும் சரி, எந்த ஒரு ஃபீல்டுலையும் சரி இது மாற்றப்படும்.
ம். ம். கண்டிப்பா.
இந்த மாற்றப்படும் போது அதில் மூலமாக மெயினாக இருக்கிற ஒரு நபர் தான் அதை வந்து லீட் பண்ணுவாங்க.
ம்.
உண்மைதானே? அந்த லீட் பண்ற நபருக்கு தான் அந்த மூலமான ஒரு விஷயம் அவருக்கு தெரியும்.
ஆமாங்க.
அதனால அவர் ஆரம்ப ஒரு விஷயத்தை பழக்கப்பட்டு சேர்ந்தா ஈஸியாக செஞ்சிருவாங்க.
ம்.
ஆனால் திடீர்னு அது மாறும் போது அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஏற்படும், இதை எப்படி பண்ண முடியுமா முடியாதா ஒரு எண்ணம் யோசனை வரும்.
ஒரு தயக்கம் ஏற்படும்.
ஆனால் இந்த யோசனை எல்லாருக்குள்ளேயும் உண்டு. அது நார்மலா ஒரு ஒரு பர்சன் ஒரு உலகியல் வாழ்க்கையில வாழும் போதும் சரி, அவங்க உலகியல் வாழ்க்கையில் திடீர்னு மாற்றம் வருது. உண்மைதான்.
ம்.
ஒரு எது ஒண்ணுமே இந்த உலகியல் வாழ்க்கை நீ வாழும் போது புதுசாக ஒரு பொருளை வாங்கும் போது ஒரு எண்ணம் தோணும், உண்மைதானே?
ஆமா.
ஒரு புதுசாக ஒரு செயலை செய்யும் போது எண்ணம் தோணும், இல்லை இடம் நம்ம இடங்கள் மாறும் போது ஒரு எண்ணங்கள் தோணும், இல்லை வீடு ஒரு மாற்றம், வீடு மாறணும்னா கூட சரி, ஒரு வீடை விட்டு வீடை மாறினா உங்களுக்கு அப்படியே இங்கேருந்து நம்ம எப்படி போறது, எப்படி நம்ம அங்கே போய் சஸ்டைன் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் நிறைய ஓடும், ஓடினே இருக்கும்.
நிச்சயமா. ஆமா.
உண்மைதானே? இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், அது ஜாபா இருக்கட்டும், அந்த வீடு மாறுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம எங்கன்னா ஒரு இடத்துல விட்டு ஒரு இடத்துக்கு வெளியே போ, எல்லாத்துக்குமே நம்மளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஆனா எப்பவுமே செய்யற செயல் மாதிரி இருந்தா ஓரளவுக்கு நீங்க மேனேஜ் பண்ணிடுவீங்க, தெரியாது பண்ணிடுவீங்க.
ஆமா, கம்ஃபர்ட்டா போயிடும்.
ஆனா கம்ஃபர்டபுளா உங்களுக்கு போற மாதிரி தெரியும். ஆனா அந்த அப்படி போறதுனா பெரிய மாற்றம்லாம் வராது. நீங்க எப்பவுமே எப்படி போகலாம் அதே மாதிரி போக முடியும் உங்களால. ஆனா அந்த மாற்றம் வர்றது தான் உங்களை பெரிய மாற்றத்துக்குள்ள கொண்டு போகும். அது ஜாபா இருக்கட்டும், இல்லை இடம் மாறதா இருக்கட்டும், ஒரு நபர் மாறி வர புதுசான சில பேர் பேச ஏதோ ஒரு விஷயம் எப்படி போனாலும் அதுதான் ஒரு ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கும்.
அந்த மாற்றம் தான் மாற்றத்துக்குள்ள போகும். ம்.
ஆனா அது பொறுத்து நம்ம எல்லாருக்கும் ஒரு தயக்கமா இருக்கும், இது எப்படி முடியுமா முடியாதா, அந்த மாதிரி மாறிடுச்சுன்னா நம்ம உள்ள ரொம்ப ஃபீல் ஆயிடும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்ப டென்ஷனா டிஸ்டர்பாவே இருக்கும்.
ரொம்ப டிஸ்டர்ப்லயே இருப்போம்.
ஆனா இங்க ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி மாறுது நம்ம மாற்றம் வருதுன்னா நீங்க அப்போ பெரிய டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. மெயின் விஷயம் டிஸ்டர்ப் ஆகாம அதுக்கு செயலுக்கு என்ன ப்ரிப்பரேஷன், மெயின் ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் நடக்கும்ல, எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி நாம ஆரம்பிச்சிடணும்.
ம். அந்த செயலுக்கான தொடக்கத்தை ஆரம்பிச்சிடணும்.
நீ அந்த தொடக்கத்தை மட்டும் நீ ஆரம்பிச்சிட்டனா, நீ அந்த அந்த கிட்ட மூவ் அவுட் ஆக ஆக என்ன ஆகும்னா, நீ பண்ண தொடக்கம் இருக்குது பாத்தீங்களா, நீங்க ஒரு ஆரம்பிச்சீங்கல்ல, அதுக்கு இதெல்லாம் பண்ணணும், இப்படி போகணும், இப்படி வரணும், அதுக்கான ஒரு ஆளை பாக்குறது, இல்லை அதுக்கான ஒரு செயலை உருவாக்குறது, அதுக்கான பொருள், இந்த மாதிரி விஷயத்த நீங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா, அந்த பண்ணி கிட்ட போய் மூவ் அவுட் ஆகி கிட்ட போய் லாஸ்டா போய் பார்க்கும்போது நீ ஏற்கனவே செஞ்ச போற ஒரு வேலை ஏற்கனவே அதை விட ஈஸியா தெரியும், ஈஸியா தெரியும்.
ம். ம். ஆமா. ஆமாங்க. ரொம்ப ஈஸி ஆயிடும். ஆமா.
ஏன் அந்த காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க அந்த ப்ரிப்பரேஷன் பண்றீங்களே, அந்த ஒரு வேலையோட முடிவுக்கு ஒரு வேலை பெஸ்டா வரதுக்கு ஒரு வேலை சூப்பரா நம்ம செய்யணும் அப்படின்னா எல்லாரோட உதவியும் தேவை.
ம்.
முதல்ல புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
இங்க எல்லாரும் என்னன்னா, அது அவரே எட்டா யார் எட்டா இருந்தாலும் அந்த எட்டு கூட யார் யார் இருக்கிறாங்க, பொருள் என்ன பொருள், இது எல்லாமே பொறுத்து தான் அவரோட வேலையோட தகுதியும் தன்மை, அது சூப்பரா பண்றது, அது ஈஸியா எடுத்துக்கிறது அப்படிதான். ஆனா இவர் அந்த ஒரு திடீர்னு ஜாபை மாத்துறாங்க, ஒரு வேலையை மாத்துறாங்கன்னா முதல்ல அந்த எட்டுக்கு தான் போகும். இந்த மாதிரி இங்க இருந்து போகணும், அங்க மாறணும், இங்க செய்யணும் அப்படின்னு தோணும்.
ம்.
உண்மைதானே?
கண்டிப்பா.
அது ஒரு வீட்டு தலைவனா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டு தலைவர் வீடு காலி பண்ணணும்னா அவருக்கு அதான் தோணும், அது தலைவனுக்கு தான் தோணும், இது என்னடா எப்படி அங்க போனா எப்படியா பண்ண முடியும்.
ஆமா.
ஆனா அவர் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, முதல்ல போய் போக போறான் அவள் தான் போய் அங்க என்ன இது எப்படி என்ன செக் பண்ண போறேன் பண்ண போறேன் அட்வான்ஸ் கொடுத்துட போறேன் போக போறேன்னா ஆட்டோமேட்டிக்கா அதை பண்ண உடனே ஒரு ஃப்ரீனஸ் வந்துடும். அவர் அங்க போயிட்டு இவரோட அந்த வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண அந்த அந்த ப்ரிப்பரேஷன் பண்ண உடனே இவருக்கு அங்க எல்லாம் சொல்ல சூப்பரா தெரியும். அவருக்கு போறோன்னே போகாம இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரியா இருக்கும், அந்த போலாமா வானாவான்ற எண்ணம், போனா எப்படின்னு வரைக்கும் யோசனை.
ம்.
ஆனா அதுக்கான ப்ரிப்பரேஷன் நான் போய் வாடகை கொடுத்துறேன், இல்லை நான் போய் அதுக்கு அட்வான்ஸ் பண்ணிடுறேன், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நான் போய் செஞ்சுட்டு அங்க போயிட்டு நான் பாத்துக்கிறேன் எதா இருந்தாலும் அப்படின்ற எண்ணத்துல இறங்கிட்டாருன்னா அங்க போன உடனே அவருக்கு ஈஸி ஆயிடும், ஈஸி ஆயிடும்.
எல்லாமே ஈஸி ஆயிடும்.
அவர் அது அந்த மாதிரி என்ன எடுத்துட்டீங்கன்னா, இப்ப இங்க இந்த மாதிரி எண்ணம் தான் நிறைய பேர் ரொம்ப வெறுப்பாயி இது மாதிரி மாறணுமே செய்யணுமே, இந்த மாதிரி புது வேலையா இருக்கிறேன், எப்படி போய் எப்படி செய்ய போறேன், எப்படி அதை எப்படி பண்ண முடியும் அப்படின்னு எல்லாம் எல்லா எண்ணமும் வரும். ஆனா நீங்க அந்த ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங், அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த செயலோட முடிவு உங்களுக்கு சூப்பரா ஈஸியா பண்ண முடியும். நாங்க போகும்போது தான் தெரியும். ஏன்னா நம்ம எதை பண்ணலாம், இது ஏன் இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இப்போ நான் இங்க நிக்கிறேன், இப்போ இங்க இருந்து ஒரு நூறு மீட்டர் அந்த பக்கம் ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அது உங்க கண்ணுக்கு தெரியுதா, அது அழகா இருக்குது, சூப்பரா நம்ம சொன்ன வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
இங்கேயும் தெரியாதனால சொன்னேன், ஏன்பா தெரியவே இல்லை, அது நான் சொல்ற மாதிரிலாம் இருக்குதா என்னன்னு எனக்கு புரியல, எனக்கு தெரியல. ஆனா நீ கிட்ட போய் பார்த்தா
அதோட அழகு எல்லாமே தெரியும்.
என்ன மாதிரி இருக்குதோ நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா.
நம்ம எல்லாருமே இங்க நின்னே தான் அதுக்கு சொல்லிடும். இப்படிதான் நம்ம எல்லாரும் பண்றோம்.
ம்.
இங்க நின்னு இல்ல அதனால முடியாது, அது கஷ்டம், அங்க போனா பண்ண முடியாது, செய்ய முடியாது சொல்றோம்.
அது முயற்சி செய்யறதில்ல.
அது நீ மூவ் அவுட் பண்றது இல்ல நீ.
ஆமா.
ஆனா அவன் சொல்றதை நீ கேட்டுட்ட, ஆனா நீ லாங்ல இருந்தே நீ டெசிஷன் எடுக்கிற, அது அழகா இல்ல, அது சரியில்லை, அது எப்படி எனக்கு தெரியல இங்க இருந்து பார்த்தா, நீ சொல்றது ஓகே, ஆனா நீ கிட்ட போய் பார்த்தா எல்லாம் பண்ணலாம்.
அப்போதான் தெரியும்.
அதுதான் உண்மை. அந்த மாதிரிதான் நீங்க எந்த ஒரு செயலாயினும் அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் நடக்கும். இப்ப எனக்கு கிட்ட போனா அந்த இடத்துக்கு என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி நீ போயிட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க நடக்கிற அந்த நிகழ்வு அது எதனா செய்யணும்னா அது சூப்பரா செஞ்சு ஒரு பெரிய வெரி குட் நீ சூப்பரா செஞ்ச ஒரு பேரோட நீங்க செம்மையா இருக்கலாம். ஒரு பெரிய நீங்க ஒரு லீடரு, நீங்க நல்லா பெஸ்டா சூப்பரா பண்றீங்க இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா அதுக்கு முதல்ல ப்ரிப்பரேஷன் தான் மெயின். நீங்க ப்ரிப்பரேஷன் எல்லாருக்கும் தெரியும். இங்க ஒரு விஷயம் இது எல்லாருக்குமே அந்த ஒரு செயலை செய்யறதுக்கு போகும்போது என்னென்ன கொண்டு போகணும், என்ன நபரை கொண்டு போகணுமா, எத்தனை நபரை கூட்டு போகணும், இல்லை என்ன மாதிரி பொருள் எடுத்துட்டு போகணும், அதுக்கு என்ன மாதிரியான முன்னாடி என்னென்ன போகணும் எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த இடத்துல போய் அது முடியுமா முடியாதான் தெரியாது.
ஆமா.
அது நடத்த செய்ய முடியும், அதுதான் உங்க எல்லாரும் பயம்.
அதுலதான் ஒரு சின்ன பயம் இருக்கும்.
ஆனா அது நம்ம முடியுமா முடியாதான்னு யோசனை பண்ணாத. உனக்கு இந்த மாதிரி சூழல் ஏற்பட்டுச்சுன்னா முதல்ல ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணி அது கிட்ட மூவ் அவுட் பண்ணி போயிடு. நீ கிட்ட போனாதான் அந்த பொருள் தன்மை என்ன, தரம் என்ன, முடியுமா முடியாதுன்னு அப்பதான் நோட்டீஸே பண்ண முடியும். நீங்க ஒரு கிட்டத்தட்ட நூறு மீட்டர் அந்த பக்கம் நின்று அந்த பொருள் அப்படி இல்லை, இது இப்படி இல்லை, என்னால தூக்க முடியாது, என்னால அதை பார்க்க முடியல, எனக்கு அதை அப்படி கூட செட் ஆகாது நீங்க சொல்லக்கூடாது.
ம்.
கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். கிட்ட போய் பார்த்தா அதோட வியூ தெரியும், அதோட இது எப்படி பண்ணா எப்படி செட் ஆகணும்.
உண்ம. கண்டிப்பாங்க.
ஏன்னா என்ன செஞ்சு பழக்கம் இருக்குது உனக்கு. நீ அது கிட்ட போனோன்னு தான் அது உங்களோட அதோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு புரிய வைக்கும். அது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணி போற பத்தி நீ போகும்போது என்ன பண்ணா இதுவே உனக்கு ஒரு பெரிய அனுபவத்தை குத்தினே போகும். இப்போ நம்ம ஒரு செயலை செய்யறோம், ஒரு செயலை செய்யணும் சொன்ன பாருங்க, அது நபரோ ஒரு பொருளோ எல்லாமே தேவைதான்.
ம்.
எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும், எந்த ஒரு நிகழ்வு போனாலும், ஒரு இடத்துக்கு போனாலும் அது எல்லாமே தேவை. நீ அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி நீ போயிட்ட அப்படின்னா அங்க இருக்கிற எல்லா பொருளுமே, அந்த பொருளா இருக்கட்டும் இல்ல மனிதரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அந்த இடத்துல போனா அவங்க ஒரு ஐடியா கொடுப்பாங்க, அவங்க ஒரு பக்குவத்தை நம்ம சொல்லி கொடுப்பாங்க.
நிச்சயமாங்கய்யா.
நீ அங்க போனாதான் சொல்ல முடியும். ஏன்னா நீ அந்த ஒரு இடத்துக்கு ஒரு கும்பல் ஒரு இடத்துக்கு கூட்டு, ஆமா நீ அந்த எஃபர்ட்டை போட்டுட்ட.
ஏன்னா நீ அதுக்கான எஃபெக்ட் போட்டுட்ட.
இப்போ ஒரு சே ஒரு ஒரு செயலுக்கு எதிர் செயல் நடக்கணும், நீ இதை பண்றது எதுக்கோசம் அதை பண்ணணும்னு நீ பண்ணிட்ட. இப்ப இதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்ட, அப்ப அதை பண்ணி அவன் வந்து கட்டாயம் ஆயிடும். இப்ப அந்த கட்டாயம் ஆகும்போது நீ அது உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தோம்னா உனக்கே தெரியும், ஏன் இது முடிய போகுது நம்மளால ஆஹ் அப்படிதான் தோணும்.
ஆமா. இதுக்கா இவ்வளவு மெனக்கெட்டன்ற மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி ஏன்னா நான் என்னோட ஜாப்ல வந்து அந்த மாதிரி நான் நிறைய வாட்டி அதை நான் ரியலைஸ் பண்ணிக்கிறேன் அதிகமா. ஏன்னா இப்போ நம்ம செய்யற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெல்டிங் ஒர்க் பண்றோம், ஃபேப்ரிகேஷன் ஒர்க், பெரிய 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 பாய்லர் செட் பண்றது, இந்த எல்லாம் இன்ஜினியர் சம்மந்தப்பட்ட மாதிரி பண்ணணும்.
ம். சரி, சரிங்க.
இப்போ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேலை மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த கம்பெனில வேற கம்பெனி போகணும், எல்லா விதமான ஜாப் பண்ணுவோம் நாங்கள். இப்போ எல்லா விதமான ஜாப் பண்ணும்போது இந்த இப்போ இன்னைக்கு நான் ஒரு மாசம் ஒரு ஜாப் பண்ண, அடுத்த மாசம் நான் அப்ப வேற ஜாப் போய் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இடம் மாறும், ஹைட்டு மாறும், எல்லாமே மாறும். இப்போ எல்லா வியூ மாறும்போது எனக்குள்ள தோணும் இது எப்படி நேரா ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு மாசம் ஒரு இடத்துல நம்ம செஞ்சுட்டோம், திடீர்னு மாத்தி நம்மளை போய் செய்ய சொல்லும் போது அந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கும், வேலையை மாறிடும், ஹைட்டு இருக்கும், ரொம்ப வெயிட் இருக்கும், எல்லாமே மாறிடும், கம்ஃபர்டபுள் மொத்தமா போயிடும்.
ம். டோட்டலா கம்ஃபர்டபுளே இல்லாத மாரி இருக்கும்.
அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, ரொம்ப இதுவா இருக்கும். ஆனா நான் அந்த மாதிரி நிறைய வாட்டி ஃபீல் பண்ணி ப்ரிப்பரேஷன் மட்டும் ஸ்டார்ட் பண்ணி போயிடும்.
ம்.
நாங்க எல்லாரும் கூட்டின்னு போய் எல்லாம் செட் பண்ணி அங்க கிட்ட போனோடனே நான் ஏற்கனவே செஞ்சேன் பாருங்க, அந்த வேலை இந்த வேலை கம்ஃபர்டபுளா தெரிய வருது, கம்ஃபர்டபுளா என்னால பண்ண முடியுது, நான் ரொம்ப ஈஸியா வரேன்.
அத விட இது கம்ஃபர்டபுளா இருக்கு.
அந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் தான் நூறு வாட்டி அந்த மாதிரி நான் ஒரு மாற்றத்தை நான் பண்ணிடுறேன். அந்த நூறு வாட்டி நூறு டைப் ஆஃப் வேலையில நான் மாறி மாறி போகும்போது இடம் மாறும், ஹைட் இந்த இந்த மாதிரி வேரியேஷன் மாறும் போதும் இந்த மாதிரி ஆரம்பத்தை ஒரு பத்து வாட்டி இந்த மாதிரி எண்ணங்கள் தோணி தோணி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும்.
ம்.
ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு இது ரொம்ப நான் புரிஞ்சுட்டேன். நான் ஒரு வாட்டி இப்படி ஃபீல் பண்றோம், அப்புறம் பார்த்தா ஜாப் வச்சு ரிலாக்ஸ் ஆகணும். ஆனா அடிக்கடி வேலை என்ன பண்ணுவோம், கண்டினியூ வேலை பார்த்துட்டு ஆகணுன்றதா கட்டாயம்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் போது அப்போ ரிலாக்ஸேஷன் ரொம்ப அவசியம். அப்ப இது எங்க மிஸ் ஆகுது, நான் அப்பதான் யோசனை பண்ணேன். அப்ப இந்த மாதிரி போன மாசம் இப்படிதான் பண்ணோம், இந்த மாசம் அப்படிதான் பண்ணோம். அப்ப நம்ம ஏன் இந்த ரிலாக்ஸேஷன் இழக்கிறோம்? அப்ப நம்ம ப்ரிப்பரேஷன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி நம்ம கிட்ட போயிட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிட போகுது ஏன் நம்ம இப்படி பண்ணோம் அப்படின்னு நான் ஒரு ஒரு பத்து வாட்டி அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகி அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆயிட்டேன்.
அந்த ரிலாக்ஸ் கூல்ல இருக்கணும். உண்ம.
அப்புறம் தான் எதுக்கு இருக்கட்டும், அன்னைக்கு நம்ம எப்படி அதே போல இங்க நடக்க போகுது. அப்ப நம்ம ஒரு ஃபாஸ்ட் திங்கிங் என்கிட்ட அதிகமாயிடுச்சு. அங்க எப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னா அங்க போய் பார்த்தா ஈஸியா இருந்தது. ஆனா போறதுன்னா ரொம்ப யோசனை பண்ணேன். அப்ப நான் கிட்ட போகும்போது ரொம்ப ஈஸியா இருக்குது.
ம்
அப்ப இதே போல இந்த ஜாப் இருக்கும் அப்படின்ற என்ன அதிகமாயிடுச்சு. அப்ப என்ன சின்ன ஜாப் சொன்னாலும் முதல்ல ஸ்பாட்டுக்கு போவோம், அங்க போய் பார்ப்போம், அங்க என்ன தேவை ரெடி பண்ணுவோம். அப்புறம் அது முடியுதோ முடியுதோ கஷ்டமா அப்பவே ஃபீல் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி அதை பத்தியா நம்ம சிந்திக்கணும். ஏன் அதை பத்தி நான் யோசனை பண்ற வந்த உடனே எனக்கு ரிலாக்ஸேஷன் அதிகமாயிடுச்சு.
உண்மை உண்மை உண்மைங்க.
ரிலாக்ஸ் ஆனவுடனே நான் அந்த ப்ரிப்பரேஷன் பக்காவா பண்ண ஆரம்பிச்சேன். ரொம்ப ஈஸியா ஃப்ரீயா ரிலாக்ஸா பண்ண ரிலாக்ஸா பண்ணிட்டு அங்க போய் பாக்குறேன், அந்த ஜாப் ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். இது என்னோட அனுபவம். இந்த அனுபவத்தை இது வந்து ஏன்னா எல்லாரும் வந்து ஒர்க் பண்றோம், எல்லாம் செய்யறோம். ஆனா இந்த அனுபவம் நமக்கு நடக்கிற நிகழ்வு யாரும் அதிகமா எடுத்து அதை யோசனை பண்ணி சிந்திக்கிறது இல்லை. வெறும் வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், அதோட வந்துடும். இங்க எல்லா செயலுமே நமக்கு ஒரு அறிவை கன்வே பண்ணுது, நமக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்குது. அதை நம்ம எந்த அளவு நம்ம விழிப்பா பாக்குறோம். நான் காலைல ஆரம்பிச்சேன்னா ஈவினிங் வரைக்கும் நான் அதை நான் நோட் பண்ணுவேன். எப்படி பேசுறேன், எப்படி பண்றேன், எப்படி அந்த வேலை போகுது, இன்னைக்கு எப்படி போகுது, நாளைக்கு இதெல்லாமே இது நோட் பண்ணுவேன். அதை நோட் பண்ணி நோட் பண்ணி ஒரு ஒரு வாட்டி மைண்ட்ல கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணி வச்சு, ஓ இப்படிலாம் நடந்தா இப்படி போகுது வேலை. இப்ப அதை தான் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இப்போ எக்ஸ்பிளனேஷனா கொடுத்துருவேன். அப்புறம் முதல் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எந்த இது எதுல என்ன மாறினாலும் சரி, நான் இருக்கிறத விட்டு நான் மாறுறேன், எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, இப்ப நான் எப்படி செய்ய முடியுமா முடியல, அதை பத்தி யோசனை பண்ணாதீங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி கிட்ட மூவ் அவுட் பண்ணி போங்க. உங்களோட தென் உங்களோட திறமையும் உங்களோட தன்மையும் அப்பதான் புரிய வரும்.
நிச்சயமாங்க.
ஏன்னா எல்லாத்துக்குமே மெயின் ப்ரிப்பரேஷன் தான் மெயின். அதை ஒரு செய்ய போறோம்னா அதுக்கு என்னென்ன தேவை முன்னாடி அதை நீ ரெடி பண்ணிட்டு கிட்ட போ. ரெடி பண்ணிட்டு கிட்ட போனா ஆட்டோமேட்டிக்கா அந்த செயலை உன்னால முடியும். இது வரைக்கும் பாருங்க, நிறைய பேர் அச்சீவ் பண்ண முடியாத தோத்து போய் ரொம்ப தோல்வியா வந்தவங்க எல்லாமே போகாம வந்தவங்க தான் அதிக பேர்.
பயத்துல வந்துருவாங்க.
பயத்திலேயே இது நடக்காது, என்னால முடியாது, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்தவங்க தான். ஆனா அதை மூவ் அவுட் பண்ணி உள்ள பூந்து போனவங்க எல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதை அச்சீவ் பண்ணிடுவான். அந்த என்ன செயலோ, அது சின்ன வேலையா இருக்கட்டும், இல்ல அவங்க குடும்ப ஃபேமிலி விஷயமா இருக்கட்டும், இல்ல எங்க வெளியே போறதா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒண்ணு கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல வேலையை மாத்தி மாத்தி கொடுக்கும்போது அந்த வேலையை போய் ஈஸியா செஞ்சுட்டு வரதா இருக்கட்டும்.
கண்டிப்பாங்க.
ஆனா அவன் மூவ் அவுட் பண்ணி உள்ள போயிட்டானா, அவன் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி உள்ள போயிட்டானா அவன் கட்டாயம் அதுல, ஏன்னா இவன் மூவ் அவுட் பண்ணா பாத்தீங்களா, இது என்னன்னா ஒரு செயலை செய்யறதுக்கான ஒரு அதுக்கான என்னென்ன தேவை ரெடி பண்ணியே போறான். அப்போ ரெடி பண்ண போகும்போது அவன் அந்த விளைவை பண்ணி அவனோட கட்டாயம் ஆயிடும். அப்ப அதுக்கான ஆளோ அதுக்கான நபரோ இல்ல அதுக்கான அறிவோ அதுக்கான அனுபவம் உனக்கு கிடைக்கும்.
நிச்சயமாங்கய்யா.
அப்ப அது ஈஸியா செஞ்சிடலாம்.
உண்மை உண்மைங்கய்யா.
புரியுதுங்களா சொல்றது? அப்படி செய் அது ஈஸியா செய்ய முடியும். இது நீங்க எல்லாரும் கொஞ்சம் இப்ப நான் சொல்றது வந்து கொஞ்சம் எல்லா செட் ஆஃப் பீப்புளும் எடுத்து இதை நீங்க பாத்தீங்கன்னா சூப்பரா புரியும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதை நீங்க இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. எதை பத்தி யோசிக்காதீங்க. என்ன மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்துக்கு முன்ன உள்ள போய் நான் பாக்கணும்னா அதுக்கு என்ன தேவை ரெடி பண்ணி முன்னாடி போங்க. முன்னாடி போய் நீங்க பாத்துட்டீங்கன்னா அந்த ஒர்க்கை உங்களால ஈஸியா பண்ண முடியும். உன் தன்மை உன் திறமை அப்பதான் தெரிய வரும். ஆனா எல்லாத்துக்குமே மெயின் முதல் ப்ரிப்பரேஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப் தான் மெயின்.
கண்டிப்பா.
நீ ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கு தேவை ரெடி பண்ணி கிட்ட போ. கிட்ட போயிட்டு பாரு, அப்ப முடியுமா முடியாதுன்னு அப்பதான் தெரியும். நம்ம முன்னாடி நீங்க எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட்ல எடுத்துறாங்க, இது ஆவாது, இது நம்மளால முடியாது, ஆமா, எல்லாருமே இந்த பயம் வந்துடும்.
இதை பார்த்தோன்னே ஆரம்பிச்சிடுறாங்க.
இந்த பயம் வந்தா நிறைய பேர் உள்ள போக மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. என்ன செய்யலாம் அதே செய்யலாம், இல்ல அதோட டவுனஸ் கூட போயிடலாம், நம்ம அதுல போய் என்ன என்ன பண்ண, இந்த யோசனை வரும். இந்த யோசனை பண்ணாம எந்த ஒரு வேலை எந்த ஒரு ஜாப் திடீர்னு மாறுது, இல்ல எதனா மாற்றமா நம்ம போக போறோம், நம்ம என்ன பண்றது, இந்த யோசனை பண்ணாம அதை போய் ஆகணும் கட்டாயம் ஆயிடுச்சு. அதுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆரம்பம் என்னென்ன பண்ணணுமோ அதை ரெடி பண்ணி நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்பாட்ல போய் அந்த இடத்துல இருக்கிற நிகழ்வு, அது ஒரு ஒரு பேச்சா இருந்தா ஸ்பீச்சா பேசுவோம், செம்மையா பேசிட்டு அதுல பக்கம் நல்ல ஒரு பேர் எடுத்துன்னு திறமையான வரலாம். ஒரு ஜாபா இருந்தா சூப்பர்னு சொல்லிட்டு நம்ம பேர் எடுத்துக்கலாம். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு நம்ம வீடை மாத்தி போய் பார்க்க போறோம்னா கூட அதை போய் நீ பார்த்தா அப்புறம் அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுனா ஏ அதை விட இந்த வீடு இந்த பெஸ்டா இருக்குதுப்பா அப்படின்னு உங்களுக்கு எல்லாரும் தோணும்.
ம்.
ஏன்னா இது முன்னாடியே இந்த எண்ணத்தை நீங்க உருவாக்கினீங்கன்னா நீ ஈஸியா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ற, ஸ்டார்ட் பண்ணி உள்ள போய் கிட்ட போய்வே.
அந்த செயலையும் முடிச்சிடும்.
நீ ஒரு பொருள் கிட்ட போனாதானே தொட முடியுமா முடியாதான்னு தெரியும். நீ இங்க நின்னே தொட முடியாது, ஏன்னா தொட தொடவே முடியாது, ஏன்னா லாங்ல இருக்குது அது.
கண்டிப்பா. இங்க இருந்து ஆமா.
நீ கிட்ட போனாதான் தொட முடியும். அப்ப கிட்ட போனா அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி கிட்டே போடுற அர்த்தம். நீ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி கிட்ட போயிட்டுனா அந்த ப்ரிப்பரேஷன் கூட யார் இருக்கிறாங்க, பொருள் எது, எல்லா எல்லாமே வந்து அந்த இடத்துக்கு அதை எப்படி செய்யலான்ற அறிவையும் அனுபவத்தையும் உனக்கு கொடுத்து அவனை அந்த செயலை செய்ய வச்சு நீ பெஸ்ட் தான், நீ சூப்பர்னு அப்படின்னு உனக்கு புரிய வைக்கும்.
நிச்சயமாங்க.
இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
யாரா இருந்தாலும் ஒரு செயல் மாறுது, ஏதோ நடக்குது, ரொம்ப கஷ்டமான சூழல், எப்படி நம்ம பண்ண முடியுன்ற எண்ணத்தை அந்த மாதிரி சூழல் மாறும் போது எண்ணத்தை வர வச்சு அதுக்கு என்ன தேவைன்னு சொல்லுவோம், அதை ரெடி பண்ணி உள்ள போ. கிட்ட போயிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா உன்னால முடியுன்றது அப்பதான் தெரியும். எவ்வளவு லாங் இருக்கிற பொருளை தொட முடியாது, கிட்ட போனாதான் தொட முடியும். அப்ப கிட்ட போனா முதல்ல அதுக்கு ப்ரிப்பரேஷன் தேவை, என்ன தேவையோ அதை ரெடி பண்ணி கிட்ட போ, அதை உன்னால தொட முடியும், தொடவும் முடியும், அதை பார்க்க முடியும். அதுக்கு என்ன தேவையோ அதை உன்னால கொடுக்க முடியும். அதை நீ கொடுக்கும் போது அது உனக்கு என்ன தேவையோ அதை திருப்பி ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டாயம் கொடுக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அது நம்ம இந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு பக்குவம் வரோம், நம்ம அன்பாவும் கருணையாவும் இருக்கும்போது இது சூப்பரா புரிய வரும். இது கட்டாயம் உங்க எல்லாருனாலும் இதை எடுத்துக்க முடியும். நான் சொல்றேன், அன்புன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை நான் வளர்த்துக்க போறேன், நான் கருணையை வளர்த்துக்க போறேன், நான் ஒருமையை வளர்த்துக்க போறேன் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
உண்மை, உண்மைங்க.
ஏன்னா நான் இந்த குணம் என்கிட்ட இருந்தது. இந்த செயலை செய்யும் போது எல்லாரும் ரொம்ப பக்குவமா பார்த்துக்கணும். என்ன சொன்னேன், எல்லாருக்கும் என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா நமக்கு என்ன தேவையோ தானே கிடைச்சிடும்.
நிச்சயமாங்க.
புரியுது நான் சொல்றது? நீங்க அதான் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வளர்த்தணும்னு ஆசைப்பட்டு எல்லாருக்கும் நம்மள மாதிரியே நம்மளுக்கு என்னென்ன தேவை அதே போல அவனுக்கு தேவை இருக்குது, அதே போல ஃபீலிங் அவனுக்கு இருக்குது, அவனுக்கு அதெல்லாம் வரலாமே, அவனும் சரியா சூப்பரா இருக்கணும். நம்மளுடைய எண்ணத்தை நம்ம உருவாக்கினே போனா பெரிய மாற்றம் நம்ம கிட்ட வரும்.
உண்மை, உண்மைங்க.
ஏன்னா இந்த கருணைன்றது இங்க எல்லாத்துக்குமே மூலம். அதை நான் அதிகமா செய்யறதுனால என்னால எல்லா விஷயத்தையும் என்னால ரொம்ப விழிப்பா பார்த்து அதை புரிஞ்சிக்க முடிஞ்சது, ஈஸியா எல்லா விஷயம் செய்ய முடிஞ்சது. இது எல்லாருனாலையும் முடியும். அது நம்மகிட்ட அன்பு கருணை அதிகமா இருக்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா இப்ப நம்ம சொன்ன செயலை நீங்க எல்லாம் இப்படி எடுத்து பாருங்க. எதா இருந்தாலும் முதல் ஸ்டார்டிங் ப்ரிப்பரேஷன், முதல் மெயின் ஸ்டார்டிங் அதுக்கு என்ன தேவை அதை ரெடி பண்ணணும்னு மூவ் பண்ணி போங்க. அது என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீங்க மூவ் பண்றீங்க இல்லையா, அதுதான் அதோட ஆரம்பம். அதுல நீ படி அந்த படியில காலை வச்சுன்னு அர்த்தம். அந்த மூவ் அவுட் பண்ண அதுக்கப்புறம் நீ ஏறி போய் அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணி நீங்களும் பெரிய ஒரு அனுபவசாலியாகவும் பெரிய திறமசாலியாகவும் நீங்க ஒரு பெரிய ஞானியா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற முடியும். ஆனா எல்லாத்துக்குமே முதல் ஸ்டார்டிங் உள்ள போயிடணும். போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் முடியுமா முடியாதான்னு அப்பதான் நீ சொல்லவே உன்னால முடியும். அதுக்கப்புறம் நீ முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், முடியுன்ற வார்த்தை மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னா நீ முடிக்கிறதுக்கு போயிட்ட. அதனால அதுதான் உன்னால முடிஞ்சிரும் அப்படின்ற எண்ணம் வந்துடும். உனக்குள்ள கம்ஃபர்டபுளான சூழல் கட்டாயம் உருவாயிடும்.
ஐயா ரொம்ப அற்புதம், ரொம்ப சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.